வெறும் சபீனா, எலுமிச்சம்பழம். சபீனா வந்து வெறும் சபீனா தண்ணி கலக்காமல் எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ச்சோம்னா பித்தளை பாத்திரங்கள்லாம் வந்து நீட்டாக அழுக்கு போயிடும். பார்க்கவே புதுசு மாதிரி இருக்கும். பித்தளை பாத்திரங்கள் மட்டும் இல்லாமல் செம்பு, காசிப்பானை இந்த மாதிரி வந்து இந்த எலுமிச்சம்பழத்தையும் சபீனா வச்சு நம்ம துலக்குனோம்னா பாத்திரம் பளபளன்னு இருக்கும். நம்ம வந்து நிறைய வந்து புளி, பீதாம்பரி பவுடர்லாம் வச்சு யூஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் லேட்டாகும் தேய்க்கணும். ஆனால் அந்த எலுமிச்சம்பழம் சபீனா வச்சு தேய்க்கிறப்ப நம்ம அழுத்தி தேய்க்கல, லைட்டாக வச்சு தேய்ச்சாவே போதும், அதுக்கு அழுக்கெல்லாம் வந்துடும். நாள்பட்ட துரு ஏறினது, பித்தளை பாத்திரங்களுக்கு களிம்பு ஏறினதெல்லாம் வந்து சபீனா எலுமிச்சம்பழத்தையும் வச்சு தேய்ச்சோம்னா நீட்டாக போயிடும். விசேஷ காலங்களில் வந்து நம்ம பித்தளை பாத்திரங்கள் கழுவ நம்ம சிரமப்படுவோம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தையும் சபீனா வச்சு தேய்ச்சிட்டோம்னா வேலையும் ஈஸியாகும். பாத்திரங்களும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பளபளன்னு இருக்கும், புது பாத்திரம் மாதிரியே இருக்கும். விசேஷ காலங்களில் வந்து பித்தளை பாத்திரம் கழுவுறதுக்கு இது எலுமிச்சம்பழமும் சபீனாவும் ரொம்ப யூஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து சடாரியை தான் வந்து துலக்கிக்கிட்டு இருக்கேன். பார்க்க வந்து புதுசு மாதிரி ஆயிடுச்சு, நீட்டாக அதில் இருக்க களிம்பெல்லாம் போயிருச்சு. கோயில்களில் பயன்படுத்தக்கூடிய பித்தளை பாத்திரம், பூஜை பொருட்கள்லாம் வந்து கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். புளியும் வச்சு தேய்ப்போம், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அந்த சபீனாவும் எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ச்சோம்னா வேலையும் ஈஸியாக இருக்கும், பாத்திரமும் புதுசு மாதிரி இருக்கும். பாருங்கள், எனக்கு சடாரி வந்து எவ்வளோ கொஞ்சம் பளபளன்னா நல்லா புதுசு மாதிரி தெரியுது. காஞ்ச துணியை வச்சு தேய்ச்சிட்டோம்னா நல்லா நீட்டாக ஆகிக்கும்.